வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் சற்றுமுன் நான்கு சதவீதம் அகவிலைப்படி, ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் புதிய D A உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு இரண்டு குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதிய குழு பற்றிய தகவல்களும் சம்பள உயர்வு கணக்கீடு சார்ந்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இந்த உயர்வு அதிகரித்த செலவுகளை சமாளிக்க ஓரளவு நிவாரணம் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி அறிவிப்பு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு ஏஐசிபிஐ தரவின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதனால் அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம். ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை மற்றும் ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஐ புள்ளி விவரங்கள் மதிப்பாய்வு செய்த பின்பு அகவிலைப்படியில் திருத்தங்கள் அரசு அறிவிக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி நான்கு சதவீதம் ஒரு வாரத்தில் உயர்த்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக் குழுவின் அடிப்படையில் ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை காலகட்டத்துக்கு இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு ஐம்பத்தைந்து சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டது. நடப்பு ஆண்டு ஜூலை ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அரையாண்டுக்கு மூன்றோ அல்லது நான்கு சதவீதமோ அகவிலைப்படி உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும். அப்படி மூன்றோ அல்லது நான்கு சதவீதமோ அகவிலைப்படி உயர்த்தப்பட்டால் ஐம்பத்தெட்டு அல்லது ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயரும். அதன்படி மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் வாங்கும் ஒருவரின் அகவிலைப்படி பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயோ அல்லது பத்தாயிரத்து அறுநூற்றி இருபது ரூபாயாக உயரும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.